செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் எண்பத்தி ஒன்பது இரண்டு. விண்ணிற்கும் மண்ணிற்கும் அரசரே, உம்மை போற்றுகின்றோம், புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. கடந்த இரவு முழுவதும் எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்து இந்த புதிய நாளை நாங்கள் காணும்படியாக செய்ததற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய ஆவியின் கனிகளால் எங்களை ஒவ்வொரு நாளும் நிரப்புவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய துணையாளரை எங்களுக்கு தந்ததற்காக நன்றி இயேசுவே. ஒவ்வொரு செயல் திட்டத்திலையும் நீரே எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்து வழிநடத்தி நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பது நீர் எங் உமது தூய ஆவியின் வழியாக எங்களுக்கு வழி நடத்துகிறீரே, அதற்காக உமக்கு கோடான கோடி நன்றிகள் அப்பா. அன்பு ஆண்டவரே, இன்றைய நாள் முழுவதும் எங்களோடு நீ பேச போவதற்கும் எங்களை கரம் பிடித்து நடத்த போவதற்கும் இந்த வாரம் முழுவதும் நீர் எங்களை முழுமையாக ஆசிர்வதிக்க போறதற்கு கருணைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய பிரசன்னத்தால் நாங்கள் ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து உமக்காக நாங்களே ஆண்டவரை ஒப்பு கொடுப்பதற்கு நீர் எங்களை அழைப்பு விடுத்திருக்கின்றீரே. அப்படியாக தந்தையே, ஒரே பள்ளி செல்லும் பிள்ளைகளும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் போகும்போதும் வரும்போதும் உம்முடைய தூதர்களை கொண்டு அவர்கள் பராமரிக்கப்படுவார்களாக. எல்லா ஆபத்துகளும் விபத்துகளும் இருந்து அவர்களை பாதுகாத்தருளும். நீரே அவர்களுக்கு கோட்டையாக இருந்து எல்லா விதத்திலும் அவர்களை பாதுகாத்தருளும். அவர்கள் படிக்கின்ற பாடங்கள் ஒவ்வொன்றும் அவர்கள் மனதில் பதிவதற்கு நல்ல ஒரு ஞாபக சக்தியையும் ஞானத்தையும் அறிவையும் அவர்களுக்கு தாரும் ஆண்டவரே. அவரை கற்றுக் கொடுக்கின்ற ஆசிரியர்களுக்கு அவர்கள் மதிப்பு கொடுப்பவர்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பிள்ளைகளாக அவர்களை மாற்றியருளும் அப்பா. தெய்வத்துக்கு பயந்து நடக்கின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றியருளும். தாய் தந்தையர்களை மதித்து அவர்களுடைய சொற்களுக்கு கீழ்ப்படுகின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றியருளும் அப்பா. அப்பா, கல்லூரி செல்லும் பிள்ளைகளையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் ஒவ்வொரு நாளும் போகும்போதும் வரும்போதும் அவரை கடவுளுடைய துணையை கொண்டு அவர்கள் செயல்படுவார்களாக. அவர்கள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே கடவுளுக்கு விரோதமாக செயல்படாமல் ஆண்டவரே கடவுளோடு அவர்கள் இணைந்து ஒவ்வொரு காரியங்களையும் அவர்கள் செய்வதற்கு நீரே உதவி செய்தருளும். வேலை வாய்ப்புகளுக்காக தேடிக்கொண்டிருக்கின்ற எல்லா இளைஞர்களையும் இளம் பெண்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்ற அவர்களுடைய எதிர்காலம் ஒரு ஒளிமயமாக வாழ்வாக அமைவதற்கு நீரே அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து ஆண்டவரே நல்ல ஒரு வேலை வாய்ப்புகளை தேடி கொடுக்கும்படியாக இந்த தருணத்திலேயும் இடத்தில் வேண்டுகின்றோம். அன்பு தகப்பனை, வெளிநாடு செல்கின்றவர்கள், வெளிநாடுகளில் தங்கி வேலை செய்கின்றவர்கள் அவர்கள் நீரே ஆசீர்வதித்தருளும். அவர்களுக்கு நீரே பக்க பலமாக இருந்து துணையாளர்களாக இருந்து எல்லா நேரங்களிலும் அவர்களை ஆசீர்வதித்தருளும் அப்பா. அப்பா, அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களையும் ஆண்டவரே அவர்கள் முன்னேற்றம் காணும்படியாக செய்தருளும்.
தந்தையே, பெற்றோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, பெற்றோர்கள் பிள்ளைகளுக்காக ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் கஷ்டத்தோடும் ஆண்டவரே பல விதங்களில் அவமானப்பட்டும் ஆண்டவரே அவர்களை அவர்கள் நல்ல முறையில் ஆண்டவர்கள் எடுத்து வாழ வைப்பதற்கு உதவி செய்கின்றார்கள். ஆனால் தகப்பனே, பல நேரங்களில் அவர்களை கண்டு கொள்வதற்கு ஆட்கள் இல்லாமல் தகப்பனே ஒவ்வொரு நாளும் அவர்களுடைய கவலைகளை கண்ணீர்களையும் ஆண்டவரே யாரிடம் சொல்வது என்று தெரியாமல் திக்கி தவிக்கின்ற நேரத்தில் தகப்பனே நீரே அவர்களுக்கு துணையாக இருந்தாலும் அப்பா ஆண்டவரே உம்மிடத்தில் அவர்கள் நம்பிக்கையோடு வருவார்களாக. அப்படிப்பட்ட ஆண்டவரே ஆண்டவரே பெற்றோர்களை நீர் ஆசீர்வதித்தருளும். முதியோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, வீடுகளில் ஆண்டவரே வசதிகள் இருந்தும் அப்பா முதியோர் இல்லங்களில் இருக்கின்ற ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் நீரே ஆசீர்வாதமாக இருந்தாலும் அப்பா அவர்கள் ஆண்டவரே எல்லா விதமான கசப்புகளையும் ஆண்டவரே அவர்கள் ஆண்டவரே அவர்கள் பிள்ளைகளை மன்னிக்கும்படியாக அவர்களுக்கு ஆண்டவரே நீரே துணையாக இருந்து அவர்களை மன்னிப்பதற்கு நீரே உதவி செய்தருளும். அவர்களுடைய எல்லா தேவைகளையும் நீரே சந்தித்தருளும். அன்புக்காக ஏங்கி தவிக்கின்ற ஆண்டவரே பெரியவர்களை நீரே மகனாக மகளாக தாயாக தந்தையாக இருந்தவர்களை ஆண்டவரே நீரே போற்றி பேணி காத்தருளும் அப்பா. அப்பா நோயினால் அவதிப்படுகின்ற ஒவ்வொரு நோயாளிகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே அவர்களுக்கு ஆண்டவரே நீரே கட்டு போடுகின்றவர். ஆண்டவரே காயப்பட்ட ஆண்டவரே ஆண்டவரே காயப்பட்டவர்களை நீரே குணப்படுத்துகின்றவரே அப்பா. அப்படியாக இயேசுவே அவர்களுக்கு நீரே மன தைரியத்தையும் ஆண்டவரே எல்லா சோதனைகளிலுமிருந்து அவர்கள் ஆண்டவரை விடுபடும்படியாக நீரே அவர்களை முழுமையாக பொறுப்பெடுத்து எல்லா ஆண்டவரே தேவைகளையும் சந்தித்து அவர்களுடைய நோயை குணமாக்கி மீண்டும் அவர்கள் புத்துயிர் பெற்று உண்மையாக ஆரோக்கியத்தோடு அவர்கள் வாழும்படியாக செய்தருளும் அப்பா. அப்படியாக இயேசுவே எல்லா வேலையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களுக்கு முழுமையாக எங்களை வழிநடத்துவீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய ஜெபங்களை உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை எடுத்து வழிநடத்துவீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையும் பாதத்தில் சமர்ப்பித்து எங்களையே முழுமையாக உமக்காக ஒப்புக் கொடுக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆயுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.